திருவள்ளூரில் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான பி வி ரமணா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் பெஞ்சமின், மாதவரம் மூர்த்தி, அப்துல் ரஹீம், மாவட்ட செயலாளர்கள் பி பலராமன், அலெக்சாண்டர் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்ட அதிமுக தொண்டர்கள் விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின், போதைப் பொருளால் மாணவர் சமுதாயம் சீரழிவதற்கு விடியா திமுக அரசே காரணம் என குற்றம் சாட்டினார். திமுக அரசு மீது மக்கள் வெறுப்பில் இருப்பதால் வெறும் வரும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு விடியா திமுக வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி என தெரிவித்தார்.
போதைப் பொருள் மாபியாவோடு தொடர்புள்ள தொடர்புள்ள ஆளும் திமுகவை தொடர்புள்ள ஆளும் திமுகவை
போதை பொருள் மாபியாவோடு தொடர்புள்ள ஆளும் திமுகவை தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை
கண்டிக்கின்றோம், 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 தொடர்புள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தொடர்புள்ள ஆளும் திமுக.